முதல்வர் பிறந்தநாள் விழாவா இல்ல ஒரு வயிற்றெரிச்சல் விழாவானே தெரியல.
ஓகே.
அதாவது இவங்க அவ்வளோ பெரிய ஸ்டேஜ் போட்டு முதல்வரை வர வச்சுட்டு ஒட்டுமொத்த அமைச்சர்கள், நிர்வாகிகள் எல்லாரையும் வர வச்சுட்டு கூட்டணி கட்சி தலைவர்களை வர வச்சுக்கிட்டு முதல்வருக்கு வாழ்த்து சொல்லுவாங்கன்னு பார்த்தா ஒட்டுமொத்தமா சேர்ந்து எங்க தலைவரை பத்தி பேசுறதுக்குன்னே ஒரு மேடை எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கு அதுக்கு முதல்வர் பிறந்தநாள் விழான்னு பேரே வைக்காம இருந்திருக்கலாம். தவெக எதிர்ப்பு விழான்னு ஒரு பேர் வச்சு வேணா நீங்க நடத்திருக்கலாம். இதுல முதல்வரை வாழ்த்தவோ முதல்வருடைய சாதனைகளை பேசவோ இந்த ஆட்சியினுடைய சாதனைகளை பேசவோ அங்க யாருக்கும் எதுவுமே கண்டென்ட் கிடையாது. ஏன்னா எதுவும் செய்யல, அதுதான் உண்மை. செஞ்சிருந்தா தானே பேசுவாங்க. அதையெல்லாம் செய்யாம உண்மையா சொல்றேங்க, இந்த கிராமங்கள் எல்லாம் பாத்திருக்கீங்களா, எழவு வீட்டுல கிழவிகள் எல்லாம் ஒப்பாரி வைப்பாங்க பாத்தீங்களா? அந்த ஒப்பாரி கூட இவர்களிடம் தோத்து போயிடும்.
என்னங்க ஒப்பாரின்ட்டு?
ஆமாங்க, ஒப்பாரி தாங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்னென்ன செய்ய போறோன்றதை பேசியிருக்கணும். இதெல்லாம் விட்டுட்டு எங்களை அப்படி சொல்லிட்டாரு, எங்களை இப்படி பேசிட்டாங்க, சின்ன பசங்க வந்துட்டாங்க, இவங்க வந்துட்டாங்கன்னு ஒப்பாரி தானங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே.
லிட்ரலி நான் உண்மையிலேயே சொல்றேன், எழவு வீட்டுல இருக்கக்கூடிய கிழவிகள் கூட தோற்று போகும் இவர்களோட ஒப்பாரிக்கு மத்தியில். அந்த உரிமையை கேட்டு பெற வேண்டிய ஒரு இடத்துல இருந்துகிட்டு நீங்க ரெண்டு பேரும் ட்விட்டர்ல ஹேஷ்டேக் போட்டு விளையாடிட்டு இருக்கீங்க. எதிர்கட்சிகளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா, ஒரு மக்கள் பிரச்சனையை வந்து மக்கள் மத்தியில மிக தீவிரமா கொண்டு செல்ல முடியும். மக்களுடைய மனநிலையை வந்து ஆட்சியாளர்களிடம் பிரதிபலிக்க முடியும். இதுதான் எதிர்கட்சிகளுடைய வேலை. மக்கள் பிரச்சனையை ஆட்சியாளர்கள் எங்கெங்கெல்லாம் சரியா செய்யலையோ, எங்கெல்லாம் மக்களுக்கு நன்மைகள் செய்யலையோ, இல்ல ஆட்சியாளர்களாலே மக்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறது தான் எதிர்கட்சியோட வேலை. அதைத்தான் நாங்க செய்யறோம். அதனாலதான் நாங்க டிவி கே ஃபார் டி எங்களுடைய தோழர்கள் வந்து அந்த சம்பவத்தை செய்தார்கள்.